தங்கச்சி, அண்ணன் சொல்கிறத ஒன்று நல்லா தெரிஞ்சுக்க. உங்களை காதலிக்கும் போது எல்லா பசங்களும் த அப்பன் காசு எடுத்து வந்து செலவு பண்ணுறாங்க. ஏன்னா அவன் அன்னைக்கு வேலைக்கு போகிறதில்ல. ஆனால் நீங்கள் எந்த காசு எடுத்தும் செலவு பண்ணுறதில்ல. இதே உலக உண்மை. உங்களை காதலிக்கும் போது இளைஞனாக இருக்கியான். உங்களை கல்யாணம் முடித்த பிறகு ஒரு தகப்பனாயிரியான். ஒரு தகப்பனான பிறகு குடும்பத்தில் ஆயிரம் கஷ்டம் இருக்குது, ஆயிரம் பிரச்சனை இருக்குது. அதை எப்படிடா தீர்க்கிறதுனே அவன் மைண்டு ஓடிக்கிட்டு இருக்கும். ஆனால் நீங்கள் என்னடான்னா, நீ காதலிக்கும் போது இருந்த மாதிரி இல்லை, கல்யாணத்துக்கு பிறகு ஆளே மாறிட்டேன்னு அவனை போட்டு டார்ச்சர் பண்ண வேண்டியது. தங்கம், ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கையா, அவனை பிரிஞ்சு வாழ நினைக்கிற நீயே அவனை புரிஞ்சு வாழணும்னு நினை. உங்கள் ஃபியூச்சர் நல்லாயிருக்கும். எல்லாரும் காதலிக்கும் போது தன்னையே மறந்துடுறீங்க. அதே காதலிச்சு கல்யாணம் முடித்த பிறகு காதலவே மறந்துடுறீங்க. என்னதான் நம்ம தப்பு பண்ணாலும் பெற்றவங்க நம்மளை என்றைக்குமே விட்டு தர்றதில்ல. அதே மாதிரி தாங்க, ஒருத்தர் மேலே அன்பு வச்சிட்டோம்னா கடைசி வரைக்கும் விட்டும் தரக்கூடாது, விட்டும் போகக்கூடாது. இதுதாங்க உண்மையான காதல். அதை முதல் புரிஞ்சுக்குங்க எல்லாரும்.